நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் சிறப்பு பயிற்சிக்காக 25 மாணவர்கள் லண்டன் அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டம் மாணவர்களின் வாழ்வில் ஒளிவிளக்காய் வழிகாட்டி வருகிறது. IAS உள்ளிட்ட உயர் பதவிகளை அடைய இத்திட்டம் மாணவர்களுக்கு ஏணியாய் இருந்து உதவி வருகிறது. இந்த நிலையில் இத்திட்டத்தின் கீழ் தற்போது செயற்கை நுண்ணறிவு, தரவு அறிவியல் ஆகிய பயிற்சிகளுக்காக லண்டனின் நியூகாஸ்டல் துர்ஹாம் பல்கலைக்கழகத்திற்கு 15 பொறியியல் மற்றும் 10 அறிவியல் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு ஒரு வார திறன் மேம்பாட்டு பயிற்சிக்காக லண்டன் அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இவர்களுடன் இரு பேராசிரியர்களும் உடன் சென்றுள்ளனர். சென்னையிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்ட மாணவர்களை அவர்களின் குடும்பத்தார் இன்முகத்தோடு வழி அனுப்பினர்.
எங்களுக்கு வந்துட்டு ஒரு டாப் 25 ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு செலக்ட் பண்ணி 1 வீக் வந்துட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் ப்ரோக்ராம் வந்துட்டு அட்டன் பண்ணுறதுக்கு வந்துட்டு எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு யூகேல வந்துட்டு தர்ஹம் யூனிவர்சிட்டியில் வந்துட்டு ஸ்டீஃபன் காலேஜில் வந்துட்டு நடக்குது. ஃபுல் சேஃப்டியோட எங்களை வந்துட்டு எல்லாம் இது பண்ணாங்க. இது ஃபுல் ஸ்பான்சர் வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட், அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்துட்டு ஏற்றுக்கிறாங்க.
நான் முதல்வன் திட்டத்தில் வந்து ஒரு பயனடைஞ்ச ஒரு ஸ்டூடெண்ட்டாக இப்போ பேசுகிறேன். எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது எங்களுக்கு வந்து எந்த ஒரு கன்வென்ஷனல் டீச்சிங் தான் இருந்துச்சு. ஸோ அதை மாற்றி நான் முதல்வன்ற ஒரு இ லேர்னிங் டெக்னிக், அப்புறம் ஹைப்ரிட் டெக்னிக்ன்ற ஒரு டெக்னிக் வந்து இப்போ எங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணனால நிறைய வேஸில் வந்து நாங்கள் பயனடைஞ்சிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கரண்ட்டாக இண்டஸ்ட்ரி என்ன தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி கோர்சஸ் வந்து எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறனால வந்து நாங்கள் டேரெக்டாக எங்களுக்கு பிளேஸ்மெண்ட் சப்போர்ட் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. TNSDC and Tamil Nadu government and British Council எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் எங்களுக்கு வந்து வெளிநாட்டு எக்ஸ்போஷர் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ எங்களுக்கு நாங்கள் படிக்கும் போதே தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கிறது எங்களுக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது.
இதற்கிடையே நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் சிறப்பு பயிற்சிக்காக 25 மாணவர்கள் லண்டன் சென்றிருப்பதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சிறகுகள் விரியட்டும் மகிழ்ச்சி என்று குறிப்பிட்டுள்ளார்.